ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி wednesday. இன்னையோட லஞ்சுக்கு என்ன ரெடி பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. பலாக்கொட்டை இருந்தது, அதை வச்சு தான் ஒரு கிரேவி ரெடி பண்ணேன் இன்றைக்கி. வெங்காயம், தக்காளி, கரம் மசாலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்ச பலாக்கொட்டை இதில் சேர்த்து கிரேவி மாதிரி பண்ண சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு சாதத்தோடு சாப்பிடும்போது. கூடவே சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல். இங்கே சேலத்துலாம் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்லாம் நல்லா மழை. இப்பயும் மார்னிங்கும் ரொம்ப க்ளவுடியாக தான் இருக்குது. மார்னிங் கிச்சன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது. சமையல்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். இந்த பலாக்கொட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது கண்டிப்பாக போடுறேன்.
சாதத்தோடு சாப்பிடும் போதும் சூப்பராக இருந்தது. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். என் பையனோட லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் கேட்டிருந்தேன், அவனுக்கு தயிர் சாதம். இன்றைக்கி புரட்டாசி 1. நல்லா சமையல் செஞ்சுக்கிட்டே சைட் பை பூஜை ஒர்க்கும் செஞ்சாச்சு. குளத்தில் பார்த்தீங்கன்னா சங்கும் சக்கரமும் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சென்டரில் எங்கேயும் போட முடியாது, பிளேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி, அதனால் கார்னரில் போட்டிருக்கேன். ரிட்டன் வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸில் எல்லாத்தையும் சிங்கில் போட்டாச்சு. குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி வச்சுருக்கேன். பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். மேலே போய் காக்காய்க்கு ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸை வச்சாச்சு. ஹஸ்பண்ட் வரும்போது வெஜிடபிள்ஸ் கொண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். எனக்கு டே இப்படி தான் போச்சு. Thank you. வீடியோக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.